நான் அந்த இதோ whatever whatever கால் மணி நேரத்துல வந்தா சார். நீங்க கால் மணி நேரத்துல வந்தான்னு சரி நாளைக்கு வந்தான்னு சரி இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு? சரி சார். அது எப்படி பண்ணவேனங்க பென்னர் வர்ற வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க. எங்க அப்ப நீங்களா புதுசா ஆள் சேத்திட்டு நீங்களா வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎம்கேல இருந்து பண்ணீங்களா? சார் சார் தான் இருக்கும். எப்படிங்க பீவரா நீங்க வேலை பார்க்க முடியும் இதுக்கு நீ கவர்மெண்ட் அதிகாரி போட்டுருக்காங்களா எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க நீங்க எதுக்கு இங்க வரீங்க உங்களுக்கு இங்க பி எல் ஓ யாருங்க அந்த அதிகாரிய கொடுங்க அந்த அதிகாரி நம்பர் என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட போயிடும் அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பாக்க கூடாதுமா